தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பதினைஞ்சு வார்டுகளில் மாமன்ற உறுப்பினர்கள், திமுக கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களிடம் குறைகள் கேட்டு நிவர்த்தி செய்வது குறித்த கலந்தாய்வு கூட்டம். தூத்துக்குடி கடற்கரை சாலை பகுதி விரைவில் சென்னை மெரினா பீச் போல் அழகுபடுத்தி சீரமைக்கப்படும் என மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் திமுக துணை பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி இரண்டாவது முறையாக போட்டியிட உள்ளார். இதனைத் தொடர்ந்து அவரை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகின்றார். இந்த நிலையில் தூத்துக்குடி மாநகர மக்களிடம் செய்ய வேண்டிய பணிகள், செய்த பணிகள் குறித்து கலந்தாய்வு கூட்டம் மாநகராட்சி மேயரும் பொதுக்குழு உறுப்பினருமான ஜெகன் பெரியசாமி தலைமையில் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இரண்டாவது கட்டமாக சனிக்கிழமை தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பதினைஞ்சு வார்டுகளைச் சேர்ந்த மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள், திமுக கழக நிர்வாகிகள், பதினைஞ்சாவது வார்டு சேர்ந்த பொதுமக்கள் ஆகியோரிடம் குறைகள் மற்றும் மாநகராட்சி செய்ய வேண்டிய பணிகள் குறித்து கருத்து கேட்பு கூட்டம் தூத்துக்குடி கீதா ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். மழை வெள்ளத்தில் சிறப்பாக பணியாற்றிய மேயர் ஜெகன் பெரியசாமிக்கு பொதுமக்கள் பாராட்டுக்களை தெரிவித்தனர்.
அனைவரும் பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோக நாலு அஞ்சு நாள் எங்களுக்கு பால் பாக்கெட்டு, சாப்பாடு, தண்ணி எல்லாம் கொடுத்துருக்காரு. எந்த மேயர் செய்யாத சாதனை பிரெயினரில் டெய்லி வந்தார், வந்து பார்த்தாரு. நம்மளே தூங்கினாலும் தட்டி எழுப்பி வேலை பாருங்கன்னு சொல்லி எங்களுக்கு பார்க்க வச்சாரு. அதுக்காக தூத்துக்குடிக்கு அவர் எனக்கு வயசு கம்மியாக தான் கும்பிட்டு வணங்குறேன் நான். ஏன்னா இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது, ஒரு மேயரை பார்த்ததே கிடையாது. காலையில் பார்த்தா அங்கே நிற்பார், சாயந்தரம் பார்த்தா அங்கே நிற்பார், நைட்டு பன்னெண்டு மணிக்கு பார்த்தா அங்கே டீச்சர்ஸ் காலையில் இந்த ரோட்டில் மண் அள்ளிட்டு இருக்காரு. இப்படி ஒரு மேயர் கிடைச்சதுக்கு நம்ம வந்து ரொம்ப பாராட்டு தெரிவிச்சுக்கணும். அது போக.
அப்பொழுது பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகர வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்கள் தமிழக முதல்வர் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. தூத்துக்குடி மாநகரில் பல்வேறு சாலைகள் புதிதாக போடப்பட்டுள்ளன. பதினைஞ்சுக்கும் மேற்பட்ட பூங்காக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. சாலையே இல்லாத பகுதிகளில் சாலை கால்வாய் அமைத்து கொடுத்ததால் மழைநீர் தேங்காத நிலையில் அந்த பகுதியில் நில மதிப்பு பல மடங்கு உயர்ந்துள்ளது என்ற அவர், தூத்துக்குடி முத்துநகர் கடற்கரை பூங்கா அழகுபடுத்தப்பட்டு வருகின்றது. மேலும் தூத்துக்குடியில் சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரம் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துவங்கி வைத்த திட்டமான நலமா திட்டத்தின் கீழ் எட்டு கிலோமீட்டர் தூரம் நடைபயணம் மேற்கொள்ள நடைபாதை அமைக்கும் பணிகள் விரைவில் ஏற்படுத்தப்படும். அதனை போன்று கடற்கரை சாலை சென்னை மெரினா பீச் போன்று அழகுபடுத்தப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு விரைவில் கொண்டு வரப்படும் என்றார்.
இதனைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் இருக்கும் பகுதிக்கு சென்று அவர்கள் குறைகளை கேட்டறிந்தார். அப்பொழுது தாங்கள் வசிக்கும் பகுதியில் வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என பெண்கள் கோரிக்கை வைத்தனர். மேலும் தங்கள் பகுதிக்கு ரேஷன் கடை உள்ளிட்ட கோரிக்கையும் முன்வைத்தனர். கோரிக்கைகளை கனிவுடன் கேட்ட மேயர் ஜெகன் பெரியசாமி தாங்களுக்கு பட்டா கிடைக்க விரைவில் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும், மேலும் புதிய ரேஷன் கடை கட்டிடம் கட்டிக் கொடுக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என பொதுமக்களிடம் மேயர் ஜெகன் பெரியசாமி வாக்குறுதியளித்தார். இந்த கூட்டத்தில் சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், மாநகராட்சி மண்டல தலைவர் கலைச்செல்வி தியாகராஜன், அன்னலட்சுமி, கோட்ராஜா, அரசு வழக்கறிஞர் ஆனந்த கேப்ரியல், மாமன்ற உறுப்பினர் ஜெயசீலி ரெக்ஸ்லின், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மூணு விஷயங்க நம்ம ஊரில். சால்ட்டு புறம்போக்கு இருக்குது, உங்களுக்கு தெரியும்.
இருக்கு, அது தெரியும்.
ரயில்வே புறம்போக்கு இருக்குது, நம்ம காந்தி நகர் வழியா. இந்த ரெண்டு இடம் இருக்குது. டவுன் லிமிட்லேருந்து பதினாறு கிலோமீட்டரு.
போனதெல்லாம் செய்யும் போதே சொன்னாங்க தரேன்னு.
இல்லை இல்லை சொல்கிறேன், தப்பாக சொல்லல.
கொடுத்தாலுமே இன்னும் தரையில.
எல்லாம் அமைச்சர் தான் சொல்லியிருப்பாங்க, நான் தப்பாகவே சொல்லல. ஃபுல் விளக்கத்தை கேட்டதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள். பதினாறு கிலோமீட்டர் டவுன்லேருந்து பட்டா கொடுக்க முடியாத ஒரு ஜீவோ இருக்குது. எங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தான் எம்ஜிஆர் காலத்தில் போட்டது. இப்போ இந்த முதலமைச்சர் அவர்கள் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பட்டா தமிழ்நாடு ஃபுல்லாக. நம்ம மாவட்டத்துக்கு கிட்டத்தட்ட ஆறு ஆறாயிரம் பட்டா வந்திருக்கு. டவுனில் உள்ளதும் எழுதி கேட்டிருக்கோம், இந்த இடம்லாம் வேணும், கிட்டத்தட்ட நிறைய வீடு இருக்குன்னு. அதனால தான் அவங்களுக்கும் தண்ணி காணெல்லாம் வரணுங்கிறக்காண்டி தான் தீர்வை போட்டு தண்ணி கொடுக்கும். அதனால் நீங்கள் நாற்பது வருஷமாக குடியிருக்கீங்க, ரெக்கார்டு எல்லாமே இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது, இபி இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது. கண்டிப்பாக அதுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கேட்டிருக்கு சட்டசபையில் வச்சுனாங்க.
அமைச்சர் தருவேன்னு சொல்லியிருக்காங்க, கண்டிப்பா தருவாங்க, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
இல்லை கண்டிப்பாக தருவாங்க, நீங்கள் நம்பிக்கையில் இருக்கலாம். ஏன்னா இது வரைக்கும் நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி இருபத்தைந்து ஆண்டு காலமாக முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் ஆட்சி நடந்தது. ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அமைச்சர் அவர்கள் நம்ம உள்ளாட்சித்துறை அமைச்சர் தான் இப்போ நம்ம முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் நடந்த திட்டம் தான் எல்லாமே. நீங்கள் வந்து தலை நிமிர்ந்து சொல்லலாம். இங்கே இருக்கிற எல்லாமே இப்போ நம்ம அறுபது வயசு, ஐம்பது வயசு, முப்பது வயசு இருக்கீங்க. இப்போ நம்ம வந்து செய்ய வேண்டியது என்னென்னா, கட்சி வந்து ஆலமரம் அப்படியே போயிட்டே இருக்கும். நம்ம வயசு போய்கிட்டே இருக்கிற மாதிரி புது புதாக ஆளை பிடிச்சி நமக்கு இன்னும் இளைஞர்கள் புத்துருப்பாங்க. கண்டிப்பாக தருங்க. நம்மளை நம்மளை தவிர வேறு யாரும் வாங்கி கொடுக்க முடியாது. முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு கேளுங்க. இதை நான் உங்கள்கிட்ட கிளியராக சொல்லிட்டேன். எப்போவுமே அவங்க கேட்பாங்க, நீங்கள் நேராக கேட்டதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். நன்றி. ஆ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.